நாக்க நீட்டு, உப்பு பாரு, நாக்க நீட்டியா?
பச்சையா வைக்குமா எப்படின்னா நீங்க கொடுக்கக்கூடாது. பச்சையா கரெக்டா கரெக்டா இருக்கு.
இல்லை, எப்படி இது உப்பு இருக்குல்ல?
என்ன ராயப்பா, என்னப்பா தக்காளி சட்னி பண்ணிட்டு இருக்கீங்க?
வாப்பா. இது டாப் இன்ஜுரி.
டேப் ஜிங்கிரி.
அதுதான் சொல்கிறேன், டேப் ஜிங்கிரி.
டேப் ஜிங்கிரி.
டேப் ஜிங்கிரி.
ஆ, டேப்னா என்ன?
டேப்னா தண்ணி பிடிக்கிற பைப்பு.
டேப்னா இளநீ.
அதை தான் சொல்கிறேன்.
ஜிங்கிரினா பிரான்.
அதுக்கு இளநி இளநி பிரான்.
ஆ, இது எந்த ஊர் டிஷ்ஷு?
ஏன்ப்பா எது இதுதான் நார்த் இந்தியா.
இது நார்த் இந்தியாவில் எந்த ஏரியா?
பெங்காலி போனால் இது டிஷ் கிடைக்கும்.
ஐயா.
சப்போஸ் வின் பண்ண எப்படி சார் பார்ட்டி இருக்கா நம்மளுக்கு?
எல்லாருக்கும் கேஷ் ப்ரைஸு.
நீங்கள் கொடுக்குறீங்களா கேஷ் ப்ரைஸு? ஆகா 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 ஆகா, வேற லெவல் சார், வேற level sir. Super sir, super sir.
டேய், மன்னர் பரம்பரையிலேருந்து வந்தவங்கடா நாங்கள்.
மன்னர் பரம்பரை சார் நீங்கள்?
ஆமாம்.
ஓ,
அப்போ மக்களுக்கு சந்தோஷத்துக்காக எதை வேணால் அர்ப்பணிப்போம் நாங்கள்.
ஆ, super sir, super sir, super sir. எங்கே சார் இது?
தெரியுதா? இதை போய் எல்லார்ட்டையும் சொல்லு.
மைசூர், மைசூர் ஃபேமிலியா? எந்த ஃபேமிலி சார் மன்னர் ஃபேமிலினா?
இது Travancore Maharaja family.
Travancore.
Ah, Thiruvananthapuram.
Okay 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 okay.
அதை போய் எல்லாருக்கும் சொல்லு.
எப்பா சாமி, போதும்டா ஓட்டது, ரீல அந்து போச்சு.
അയല വറുത്തതുണ്ട്, കരിമീൻ പൊരിച്ചതുണ്ട്, കൊടംപുളിയിട്ടു വച്ച നല്ല ചെമ്മീൻ കറിയുണ്ട്. கேள்விப்பட்ட?
கேட்டிருக்கேன் கேட்டிருக்கேன்.
ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். பாட்டு சரி, சாப்பாடு சரி.
கரெக்ட்
அது வந்து நரம்புலெல்லாம் அப்படி ஓடும்.
கரெக்ட்.
அந்த சாதத்தை சூடாக போட்டு அதில் அயலக்கறி அப்படி ஊற்றி, ஐயோ அந்த கறிமீனை அப்படியே பொரிச்சு வச்சு அதில் ஒரு லெமன் அப்படி ஊற்றி
இன்னும் ரெண்டு லெவல்
அப்படி எடுத்து அப்படி வச்சு அப்படி.
அப்படி அப்படி நாக்குல வச்சா
இவன் மேல துப்பிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Sir எங்க பாருங்க, நாக்கில் வச்சா காற்று
ஆ
ஆ, ஐயோ.
திரும்புமா?
நிஜம் நிஜம் ஐயா.
ஆஹா.
சாப்பாடுக்கு இருக்கிற அந்த ஒரு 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 வைபே வேற.